வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஏற்கனவே தச்சு வச்சுருக்க ரவுண்டு நெக் ப்ளவுஸுக்கு பார்டர் வச்சு எப்படி நம்ம வந்து மேலே வந்து டிசைன் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நம்ம வந்து பார்டரை நேரே நேரே கட் பண்ணி சுருக்கு சுருக்காக வச்சு அந்த ரவுண்ட் நெக்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நான் வந்து தைக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பார்டரை வந்து கைக்கு வச்சு தைச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய பார்டர், அடியில் வரும் பாருங்க சாரியில், அந்த மாதிரி பெரிய பார்டர். இதை வந்து நெக்குக்கு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பார்டரும் வச்சுட்டு நம்ம அதில் ஒரு லேஸும் வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நெக்கை வந்து அடித்து திருப்பி ரவுண்டு நெக்கு சுத்தமாக ப்ளவுஸ் வந்து முடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தான் இதை வந்து வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பார்டர் வந்து ஒரு 5.5 இன்ச்சு அகலம் இருக்குது. இந்த 5.5 இன்ச்சு அகலத்தை நம்ம நேரே நேரே கட் பண்ணலாம். 2-3 துண்டாக கட் பண்ணி ரவுண்டு நெக்குக்கு வைக்கலாம். ஆனால் அது வந்து அந்த வளைவுகள் எல்லாம் சுருக்கு வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணி தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ நார்மலாக பைப்பிங்குக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ அந்த பார்டரோட அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி லைட்டாக மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துட போகிறேன். நம்ம வந்து பைப்பிங் வைக்கிறதா இருந்தால் 1.25 இன்ச்சு அகலத்தில் தான் மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். ஆனால் இது வந்து 2 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸாக எடுத்திருக்கேன். நல்லா கிராஸாக இருந்ததுனா தான் நம்ம தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 2-3 பீஸ் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு கூட கட் பண்ணிக்கிடலாம். அதுவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 5-6 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸ் எல்லாமே நம்ம வந்து கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுவோம் அதே மாதிரி நல்ல பக்கத்தை நல்ல பக்கம் வர்ற மாதிரி வச்சு கிராஸில் தையல் போட்டு தைச்சி எடுத்துடலாம். இப்போ எல்லா கிராஸ் பீஸையுமே ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த பிசுறு இருக்குது பாருங்க, அது எல்லாமே கட் பண்ணிவிட்டு நூல் ஏதாவது இருந்துச்சுனாலும் ஒன்று போல் அழகாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து 2 இன்ச்சு கரெக்டாக அளந்து தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நீளமாக ஒரு பீஸுக்கு வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஈக்குவலாக ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ரெண்டு விளிம்பையும் சேர்த்து மடித்து ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து பைப்பிங் தைக்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் மட்டும் மடித்து தைப்போம்ல, அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு பீஸையும் சேர்த்து தையல் போட்டுவிடேன். நல்ல பக்கத்தில் நம்ம பிசுறு எல்லாமே உள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். நான் வந்து இந்த ப்ளவுஸ் முதல்ல தைக்கும்போது நெக்குக்கு ஒரு லேஸ் மட்டும் வச்சுட்டா போதும் அப்படிங்கிறனால தான் ரவுண்டு நெக் வந்து கட் பண்ணி தைச்சி அப்படியே முடிச்சு வச்சுருந்தேன். கடைசியில் வந்து கஸ்டமர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பார்டர் வந்து வச்சு கொடுங்க, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நம்ம வந்து ரவுண்டு கழுத்து தைச்சி முடிச்சாச்சு, நம்ம சிம்பிளாக உங்களுக்கு ஒரு பார்டர் வச்சு அதுக்கு மேலே லேஸ் வச்சு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த ஐடியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கடைசியில் கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் அந்த வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ கிராஸ் பீஸை எங்கேயுமே பிசுறு இல்லாமல் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா, இப்போ நம்ம வந்து மடித்து தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த மடிப்பு பக்கம் வந்து நெக்கை ஒட்டி வரணும், பிசுறு வந்து வெளியில் வரணும். அந்த நுனியும் வந்து லைட்டாக ஒரு உள் பக்கமாக ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு இடது பக்கம் ஷோல்டருக்கு கீழே இருந்து ஆரம்பிக்க.
நம்ம வந்து பிசுறு வெளியில் தான் இருக்குது, அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. பிசுறு வந்து நெக்கை ஒட்டி வந்துடக்கூடாது. ஏன்னா நெக்கை ஏற்கனவே முடித்து வச்சுட்டோம். அதனால் இந்த மடிப்பு பகுதி மட்டும் நெக்கில் வர்ற மாதிரி பார்க்கணும். இது கிராஸ் பீஸ் அப்படி தாங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். சுருக்கங்கள் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்துல தையல் போட்டு எடுத்தோன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம வந்து நேர் பீஸ் வச்சு அந்த ரவுண்டு நெக்கில் பார்டர் கொடுக்கும்போது வளைவுகள் வரக்கூடிய இடத்துல 2-3 சுருக்கு வச்சு வச்சு கொண்டுட்டு வரணும். இது வந்து அந்த மாதிரி வைக்கவே வேண்டாம். நம்ம இப்படி தச்சிருக்கோம் அப்படிங்கிறதே யாருக்குமே தெரியாது. நார்மலாக நம்ம வந்து டிசைனர் நெக் தைப்போம்ல, அதே மெத்தடில் தான் இருந்த மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. இப்போ முன்பக்கத்துக்கும் அப்படியே கொண்டுட்டு வந்து கட் பண்ணி மடித்து தையல் போட்டு வெளியே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த வளைவுகள் எல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. சுருக்கம் எதுவுமே நம்ம வைக்கலை. இப்போ மறுபடியும் நம்ம மேலேருந்து இன்னொரு தையல் வெளிப்பக்கமாக போடணும். இந்த பிசுறு வந்து அப்படியே வச்சு தைக்கிறதா இருந்தாலும் தைச்சிடலாம். நான் வந்து இதை லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு உள்பக்கமாக அப்படியே மடித்து விட்டு தையல் போட்டுட போகிறேன். ஏற்கனவே அந்த ரெண்டு பார்டரும் சேர்த்து பிடிச்சி தான் நம்ம தையல் போட்டு வச்சுருந்தோம். அதனால் ஒன்றா தான் இருக்கும் அந்த ரெண்டு பீஸுமே. இதை வந்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே உள்பக்கமாக மடித்து விட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு கொண்டுட்டு இருந்தோம்னு வைங்களேன், ஒரே அளவுக்கு நீட்டாக வந்துடும். இது வந்து மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு எதுவுமே இல்லை. லைட்டாக உள்ள ஒரு மடிப்பு மடித்து விட்டாலே போதும், சூப்பராக செட் ஆகி வந்துடும். ரெண்டு பார்டரையும் ஒன்றா வச்சு தான் நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். அந்த நெக்கு வந்து சுற்றி பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்படியே நீங்கள் விடுறதா இருந்தால் கூட விட்டுறலாம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து எனக்கு லேஸ் வேண்டாம், பார்டர் மட்டும் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம தைச்சி கொடுத்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி போடுவாங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு நான் முன்பக்கம் வரைக்குமே இதை வந்து கொண்டு முடித்து எடுத்துக்கிட போகிறேன். இந்த பார்டர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கரும்பச்சை கலரில் தான் வந்துருந்தது. ப்ளவுஸ் பாருங்கள், ஒரு வெங்காயத்தோல் கலரும்பாங்களே அந்த மாதிரி வந்திருக்கு. ரெண்டுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ரெண்டு கலர் மாற்றி மாற்றி வரும்போது கொஞ்சம் நம்ம சின்னதாக ஒரு பைப்பிங் வச்சா கூட லுக்காக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பார்டர் வச்சதுக்கப்புறமா ரொம்ப நல்லா இருந்தது. சாதா முதல்ல பார்க்கும்போது வெறும் ரவுண்டு கழுத்து அப்படிங்கிற மாதிரி இருந்தது. தச்சு முடிச்சதுக்கப்புறமா நல்லா ஒரு மாடல் ப்ளவுஸ் மாதிரி ஒரு லுக் வந்துட்டு இப்போ இந்த நுனி வரைக்குமே நான் வந்து மடித்து அப்படியே தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. பார்டர் வச்சு முடிச்சாச்சு. நீங்கள் இப்படியே விடுறதா இருந்தால் கூட விட்டுருங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு லேஸ் வைக்க பிடிக்காது. பார்டர் மட்டும் வச்சு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க. எங்கேயுமே சுருக்கு இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும் நெக்கு வந்து. நான் வந்து இதுக்கு மேலே ஒரு சின்ன லேஸ் வந்து வச்சு தச்சிட போகிறேன் அந்த பார்டருக்கு வெளிப்பக்கத்தில். அப்போ இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். லேஸ் வந்து நம்மளுக்கு அந்த கோல்டு கலரும் உள்ளித்தோட்டு கலரும் அந்த மாதிரி சேர்ந்து வர்ற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து பார்டருக்கு வெளிப்பக்கத்தில் வச்சு தையல் போட்டுவிட போகிறேன். காலிஞ்சளவு லேஸ் தான், ஆனாலும் கண்டிப்பாக ரெண்டு தையல் போடணும். வளைவுகள் வரக்கூடிய இடங்களெல்லாம் ஒரு தையலோடு விட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி மடிஞ்சிட்டு எலும்புற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு தையல் வந்து போட்டு விடணும்.
இந்த வீடியோ வந்து புதுசாக தையல் பழகுறவங்க யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கே இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.